நம்முடைய வாழ்வில், நம்முடைய குடும்பங்களில், நம்முடைய தலைமுறைகள் மேல் தேவனுடைய ஆசீர்வாதம் நிலைத்தோங்க வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக நாம் மாற வேண்டும். அல்லேலூயா. யோசேப்பை குறித்து நாம் பார்க்கும் பொழுது யோசேப்பு தேவனுக்கு பயந்து தேவனுக்காக வாழுகிற ஒரு மனிதனாக காணப்பட்டான். அவன் எகிப்திற்கு கொண்டு போகப்பட்டான். அவன் போத்திபானுடைய வீட்டில் இருக்கும் பொழுது போத்திபானுடைய மனைவி அவனை பாவத்திற்குள்ளாக இழுப்பதற்கு பிரயாசப்படும் பொழுது அவன் சொல்லுகிறான், நான் இவ்வளவு பெரிய பாவத்தை என் தேவனுக்கு முன்பதாக நான் செய்வது எப்படி என்று சொல்லி அவன் தன்னுடைய வஸ்திரத்தையும் அங்கே விட்டுவிட்டு அவன் திரும்பி பார்க்காமல் ஓடுகிறான். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய வாழ்வில் தீமையான காரியங்கள் உலகத்தில் எங்கே பார்த்தாலும் தீமையான காரியங்கள் நிறைந்து நிற்கிறது. எங்கே பார்த்தாலும் பாவம் பச்சை தண்ணீரை போல பருகிற அனுபவம் தேசத்தில் மேலோங்கி நிற்கிறது. பிசாசானவன் ஜனங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். தேவ பிள்ளைகள் நீங்களும் நானும் வஞ்சிக்கப்படாதபடிக்கு அவருடைய கிருபையில அவருடைய ஆசீர்வாதத்தில் மேலோங்கி நிற்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். எவ்விதமாய்? உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளை போல் இருப்பார்கள். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் மேல சொல்லப்பட்டதான ஆசீர்வாதங்கள் மூலமாய் அவன் ஆசீர்வதிக்கப்படுவான். அல்லேலூயா. பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளைப் போல நம்ம கூட நிற்கணும்னு சொன்னா நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக மாற வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் மனைவி ஒரு கனிதரும் திராட்சை கொடியை போல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவனாக இருக்க வேண்டும். நான் என் கையின் பிரயாசத்தை நான் சாப்பிட வேண்டும் என்று சொன்னால், எனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்க வேண்டும் என்று சொன்னால் நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவனாக இருக்க வேண்டும். நான் எப்படி கர்த்தருக்கு பயப்பட முடியும்? தீமையை விட்டு விலகி நான் நன்மை செய்யும் போது, நன்மையானவைகளை பின்பற்றும் போது, தேவன் கொடுத்த வழியில் நான் நடக்கும் போது தேவனுடைய ஆசீர்வாத, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். ஹல்லேலூயா. அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழியில் நடக்க பிரயாசப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறார்.